Hi, welcome to my channel. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி வேல்மாறல் பூஜையோட பத்தொம்போதாவது நாள் வெனஸ்டே மார்னிங் வெளியே கோலம்லாம் போட்டு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா பூஜை ரூமில் இருக்கிற விளக்கு எல்லாமே ஏற்றிட்டேன். அதுக்கப்புறமா தான் நம்ம வேல்மாறல் பாராயணம் பண்ண எல்லாமே ரெடி பண்ணேன். நேற்று வந்து செவ்வாய்க்கிழமை வேலுக்கு நான் அபிஷேகம்லாம் பண்ணியாச்சு. வீக்லி ஒன்ஸ் வந்து வேலுக்கு அபிஷேகம் பண்ணலாம் செவ்வாய்க்கிழமை. அதுபோல் முருகருக்கு நட்சத்திரமான விசாகம், கிருத்திகை, பரணி அது போல் நாட்களில் பண்ணணும்னா ரொம்ப விசேஷம். நேற்று வந்து வெற்றிலை தீபம் போட்டு வெற்றிலை எடுத்து யார் கால்படாமல் வந்து போட்டு விட்டுருங்க. தட்டில் அழகாக ஸ்டார் போட்டு ஓம் எழுதி சரவண பவ எழுதியாச்சு. நம்ம தமிழ் கடவுளான முருகர் ரொம்ப எளிமையான தெய்வம். அவர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறது ஒரு எளிமையான வழிபாடு தான். நான் அப்படி தான் ரொம்ப நாளாகவே பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். என் வாழ்க்கையில் வந்து பல அற்புதங்கள் நிகழ்த்தியிருக்காரு. அதுதான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். வேல் வழிபாடு ரொம்ப சக்தி மிகுந்த வழிபாடு. வேலுக்கு இருக்கிற சக்தி எதுக்குமே கிடையாது. அதே போல் நம்ம கோரிக்கை வந்து அந்த வேலுக்கு நிகராக இருக்கணும். அந்த வேண்டுதல் முடிகிற வரைக்கும் அவரை விடவே கூடாது. நம்ம வேல் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் இன்றைக்கி சாமி கும்பிடும்போது எனக்கு அவ்வளோ ஒரு மனசு கஷ்டமாக இருந்தது. நான் இது போல் சாமி கும்பிட்ட நாளே கிடையாது. ரொம்ப ஆனந்தமாக சாமி கும்பிடுவேன். சில டைம் வந்து ரொம்ப அப்படியே அமைதியாக சாமி கும்பிடுவேன். இன்றைக்கி என்னன்னே தெரில, என்னையே வந்து எதிர்பார்க்காத ஒரு விதமான மனசில் குழப்பமாகவே இருந்துச்சு. க பூஜையெல்லாம் முடிச்சிட்ட பிறகு முருகா இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே நான் ஒப்படைச்சிட்டு எது நடந்தாலும் நீயே பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இன்றைக்கி பூஜை இப்படி தான் வந்து எனக்கு ரொம்ப மனசு குழப்பத்தோட மனசே சரியில்லாமல் பூஜையை முடித்தேன். நாளைக்கு வந்து நம்ம இன்னொரு பூஜையில் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து என்னோடய சேனல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.